இன்றைக்கி நாங்கள் ஆழ்கடலுக்குள்ளே தூண்டில் தொழிலுக்கு போவோங்க. எப்போவுமே போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த பொய்யான மீன் தோற்றத்துடைய பொம்மைகளை வந்து பயன்படுத்தி தான் நாங்கள் ஆழ்கடலுக்குள்ளே, எதனால் சொல்கிறேன்னா ஒரு 2 ஹவர் ட்ராவல் பண்ணி போவோங்க நாங்கள் போக வேண்டிய இடத்த சேர. ஸோ அதற்கும் போகும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் வெறும் கையோடு போக முடியாது. அதனால் எப்போவுமே இந்த பொய்யான தோற்றத்துடைய அந்த மீன் பொம்மையை பயன்படுத்தி கடலில் தூக்கி போட்டுட்டு இழுத்துகிட்டே போவோம். ஆனால் எப்போவுமே மீன் மாட்டுமான்னு இல்லை. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா நான் எங்களுக்கு ஓரளவு நல்ல ஒரு ஜாக்பாட்டு தான். எதனால் சொல்கிறேன்னா 2 பொம்மை பயன்படுத்தி போட்டுட்டு போயிருந்தோம். அந்த 2 பொம்மையிலையும் பார்த்தீங்கன்னா 2 வஞ்சிர மீன் மாட்டியிருக்கு எங்களுக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 2 மீனும் குறைஞ்சது ஒரு 6000லேருந்து 7000 ரூபாய் கூட விற்கும். அந்த மாதிரி உடைய மீனும் வெயிட்டான மீன் தான். ஒவ்வொரு மீனும் 3 கிலோ 3.5 கிலோ சைஸில் இருந்தது. எதனால் சொல்கிறேன்னா நாங்கள் எங்களோட போட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 7000லேருந்து 8000 ரூபா செலவு பண்ணி தாங்க கடலுக்குள்ளே போவோம். அந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி பொம்மையை பயன்படுத்திட்டு போகும்போது சில டைமில் மீன் எடுக்கும், சில டைமில் மீன் எடுக்காமல் கூட போவோம். அப்படி எடுத்ததுன்னா எங்களுக்கு போகும்போது நாங்கள் எங்களுடைய செலவுகளை எடுத்துக்குவோம். அந்த மாதிரி தான் எங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஜாக்பாட்டாக அமைஞ்சது. இந்த மாதிரி வந்து கடலில் தூண்டில் போட்டுட்டு இழுத்துட்டு போகும்போது யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மீனுங்க அதிகப்படியாக பிடிச்சிருக்கீங்களோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மொத்தமாக பிடிச்ச மீனோட எண்ணிக்கை நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இதுமாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நெய்தல் மீனவன் சேனலை யாரா புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மக்களே. பாய் மக்களே.